அந்த மாதிரியான ஒரு நபரை போய் அந்த மாதிரி என்ன கெப்பாசிட்டி இருக்குது ஒரு பிரைம் மினிஸ்டர்? ஓகே, அப்ப வந்து எல்லாம் அவங்களோட என்ன சொல்றது டேலண்டால முன்னுக்கு வந்தாங்களா இல்லாட்டி வேற சேவைகளால அவங்க அரசியல்ல பெருசா வராங்க, கடவுளுக்கு தான் தெரியும். அப்ப வந்து இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் வந்து போட்டியில இருக்காங்க. இதுல வந்து ஒரு சிலர் சொல்றாங்க நிதின் கட்கரி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வருவார் சரி. ஆகையில ஒவ்வொரு கோஷ்டியும் ஒவ்வொரு குரூப்பும் அவங்களுக்கு வேண்டியவங்கள ஒரு ஒரு சிலர் சொல்றாங்க இல்ல யூபியோட சீஃப் மினிஸ்டர் வந்து யோகி ஆதித்யநாத் தான் வந்து பிரைம் மினிஸ்டரா வருவாரு. இது எவ்வளவுக்கு உண்மையோ இல்லையோ தெரியாது. ஆனா நான் கும்பிடு நான் எப்பவும் சொல்ற மாதிரி என் கிருஷ்ணர் அடிக்கடி அடிக்கடி சொல்றாரு என்னன்னா, மோடி வந்துட்டு ஒரு ஈவில் ஃபோர்ஸ், அந்த ஆள் நீடிக்க கூடாதுன்னு சொல்லித்தான் என் கிருஷ்ணர் சொல்றாரு. என் கிருஷ்ணர் என்ன செய்வார் அது எனக்கு தெரியாது. ஓகே, அதனால இப்ப செப்டம்பர்ல அவருக்கு பதவி போச்சுன்னா நான் என்ன நான் என்ன நினைப்பேன், என் கிருஷ்ணர் சொன்னது உண்மையா வந்துச்சுன்னு நினைப்பேன். வரலையா என் கிருஷ்ணர் பொய் சொல்லிட்டான் படுபாவின்னு சொல்லி நான் தான் சொல்லுவேன். இதுதான் என்னால சொல்ல முடியும், வேற ஒண்ணும் என்னால சொல்ல முடியாது.
அப்போ மோடியையோ இல்ல அமித்ஷாவையோ எதிர்த்தா இங்க அரசியல்ல இருக்க முடியாதுன்றது சொல்ல வரீங்களா?
ஆமா, டெஃபினட்டா. ஏன்னா இவங்க எல்லாம் அந்த எவ்வளவு கொலை பண்ணிருக்காங்க யாருன்னா ஒருத்தராவது பேசியிருக்கீங்களா? இவங்க எல்லாம் அரசியல் இருக்கவங்க எவ்வளவு பேர்த்த கொலை பண்ணிருக்காங்க. இப்போ இபிஎஸ் வந்து ஏழு கொலை பண்ண ஒரு என்ன சொல்றது தகுதி, இதெல்லாம் ஒரு மெரிட். கொலை பண்ணுவது, கொள்ளை பண் கொள்ளையடிப்பது இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வரும். இப்ப நம்மளாலாம் பண்ண முடியாது. அப்ப வந்து அதெல்லாம் ஒரு பிளஸ் பாயிண்ட் இன் பாலிடிக்ஸ். அப்ப வந்து அவர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்ல சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பேசும்போது நான் வந்து ஒரு இங்கிலீஷ் சேனல் நான் இதை ஓப்பனாவே பேசினேன். அந்த ஆள் ஏழு கொலை பண்ணிருக்காங்கன்னா அன்னைக்கு யாருமே அதை பத்தி பேசல. அப்ப அவங்களே அந்த சேனல்காரங்க சொன்னாங்க, நீங்க எப்படி இப்படி அவதூறா பேச. அதே உண்மை அதுக்கப்புறம் வந்துச்சு, ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறமா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த உண்மை வெளியே வந்துச்சு.